போலி மனமாற்றம் என்பது கடவுள் முன்னிலையில் நிச்சயம் அருவருக்கத்தக்கதாகவும் தண்டனைக்கு ஏற்புடையதாகவும் தான் இருக்கும். மார்ச் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை மறையுறை சிந்தனை. உண்மையான மனமாற்றம் என்பது ஒருவரின் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அனுபவம், இறந்து மீண்டும் உயிர்த்த அனுபவம். வாழ்க்கை முடிந்துவிட்டது என்ற நம்பிக்கை இழந்த சூழலில் மீண்டும் ஒருமுறை வாழ்வதற்கு கொடுக்கப்படுகின்ற வாய்ப்பு. வாழ்வில் உண்டாகும் அனுபவங்களை பாடங்களாக ஏற்று சிறப்பாக வாழ வேண்டும் என துடிக்கும் ஒரு வேட்கை நம்முள் எழ வேண்டும். அதுதான் உண்மையான மனமாற்றம். மனமாற்றத்தின் அடிநாதம் உணரப்படவில்லையெனில் மனமாற்றத்திற்கான செயல்பாடுகள் அனைத்துமே அர்த்தமற்றதாகத்தான் போய்விடும். எனவே போலி மனமாற்றம் என்பது கடவுள் முன்னிலையில் நிச்சயம் அருவருக்கத்தக்கதாகவும் தண்டனைக்கு ஏற்புடையதாகவும் தான் இருக்கும் என்பதை உணர்ந்து அதனை தவிர்த்து வாழ முன்வருவோம்.